அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Periyanayakiyamman Real Estate Arun பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் அப்டேட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு தவறாமல் நோட்டிஃபிகேஷன் வருங்க. எல்லா வீடியோவுமே பாருங்கள். இந்த வீடியோவில் வர பூமி உங்களுக்கு ஆகலினாலும் அடுத்த வீடியோவில் வர பூமி கண்டிப்பாக உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்து வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸில் 2 ஏக்கரா தென்னந்தோப்பு ஃபார்ம் ஹவுஸோட சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இதே லேண்டு தானுங்க. பூமி பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்து வருங்க. கிட்டத்தட்ட ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 350 to 400 அடி வருங்க. ஒரே சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த லேண்டை ஒட்டியே பக்கத்தில் ஃபுல்லாக வீடு நிறையா இருக்குதுங்க. எல்லா சைடுமே வீடு இருக்குதுங்க. ஃபுல்லாக தென்னந்தோப்பு தானுங்க. பூமியோட ஜாலமுனையில் பார்த்தீங்கன்னா தொட்டி இருக்குதுங்க. தனி சர்வீஸு, 2 போர் வந்துடுங்க. எல்லாமே இண்டிவிஜுவலாக வந்துடுங்க. 100% வாஸ்துப்படி இருக்குங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு farm house பார்த்தீங்கன்னா கனிமூலையில் இருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. அதனால் இந்த ஏரியாவில் தண்ணி பிரச்சனை என்றைக்குமே இருக்காதுங்க. பூமியோட ஜலமுலையில் பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்காலும் போகுங்க. இதுலேருந்து தான் நம்மளுக்கு தண்ணி வருங்க. நம்ம வாங்கினா எந்த ஒரு செலவுமே பண்ண வேண்டியது இல்லைங்க. இந்த பூமியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எம்டி லேண்ட் என்ன விலைக்கு விற்கிதோ அந்த ப்ரைஸ் தான் கேட்குறாங்க. அது இல்லாமல் ஒரு 30 லட்ச ரூபா மதிப்புள்ள ஒரு ஆர்சி வீடு வந்துடுங்க. நம்ம இந்த லேண்டை வாங்கினா அதுக்கெல்லாம் நம்ம ஃப்ரீயாகவே வந்துடுங்க. ஃபென்சிங் போட்டால் கூட ஏக்கரா 1.5 லட்சத்துலேருந்து 2 லட்சம் செலவாகுங்க. அதுவுமே பண்ணி வச்சுருக்குறாங்க. ஃபுல்லாகவே சொட்டு நீர் பாசனங்க. ஒரு 1.5 ஏக்கரா காப்பு இருக்குதுங்க. மீதி பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஏக்கரா இப்போ தான் பாலை வந்திருக்குதுங்க. எல்லாமே நாட்டு மரங்க.
இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் செஞ்சேரிப்புத்தூர் வில்லேஜை ஒட்டியே இருக்குதுங்க. செஞ்சேரிப்புத்தூர்லேருந்து லெஃப்ட் எடுத்திங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர்லேயே இந்த லேண்டுக்கு வந்துடலாங்க. இந்த பூமியை சுற்றி நிறையா கோயம்புத்தூர், சூலூர், சிங்காநல்லூர்லேருந்து நிறையா லேண்டு வாங்கியிருக்கிறாங்க. தார் ரோடு பேஸில் 2 ஏக்கரா நம்ம வாங்கினா கண்டிப்பாக க்ரோத் ஆகுங்க. எந்த ஒரு செலவுமே பண்ண வேண்டியது இல்லைங்க. இந்த இடத்த வாங்கினாலே வந்து தங்கிக்கலாங்க. அந்தளவுக்கு ஃபெசிலிட்டிஸ் இருக்குதுங்க. இந்த வீடுங்க. நிறையா பேர் கேட்டிருந்தீங்க, 1 கோடிக்குள்ளே வீடு, சர்வீஸு, போரோட தென்னந்தோப்பு கேட்டிருந்தீங்க. அவங்களாம் ஒரு டைம் கண்டிப்பாக நேரில் வந்து பாருங்கள், இடம் பிடிக்குங்க. இந்த பூமி ஒட்டி சுற்றியுமே பாருங்கள், நல்லா விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நல்லா கிரவுண்ட் வாட்டர் உள்ள ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 98 லட்சம் தான் சொல்கிறாங்க. குறைச்சி பேசலாங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எம்டி லேண்டே 45 லட்சம், 46 லட்சத்துக்கு சேல் ஆகிருக்குதுங்க. அது எல்லாம் கம்பேர் பண்ணும்போது ரேட் ரொம்ப கம்மிங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. வர மாதிரி ஐடியா இருந்தால் என்னோடய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். 8526429040ங்க. 8526429040. நன்றி, வணக்கம்.